துதிக்க அவர் இறங்கி வந்துடுவார். எந்த சூழ்நிலையும் உங்களை கலங்கடித்துக் கொண்டிருக்கிறதா? எந்த சூழ்நிலை உங்களை பயமுறுத்துகிறது? எந்த சூழ்நிலை உங்களை கலங்கடித்துக் கொண்டிருக்கிறது? வேதனையோடு இருக்க தேவ ஜனமே, கர்த்தர் உங்களை பார்த்து சொல்கிறார், நீ துதிச்சிடு மகளே, என் மகனே, நீ வாயை திறந்து துதிக்க துதிக்க உன் சூழ்நிலைகள் கண்டு நீ பயப்பட வேண்டாம். அந்த சூழ்நிலை கர்த்தரே இறங்கி வந்துடுவார். ஹல்லேலூயா. நீங்க சொல்றீங்க, மனுஷன் எதிர்பார்த்துட்டு இருக்கீங்க, இவங்க வர மாட்டாங்களா, என் உறவுகள் வந்து கை கொடுக்காதா, மருத்துவர் நல்ல வார்த்தை சொல்ல மாட்டாரா என்று நீ நினைத்து கொண்டிருக்கிறாயா? ஆனா கர்த்தர் சொல்கிறார், மகளே மகனே, நீ துதித்து விட்டாய் என்றால் பரலோகம் இறங்கிவிடும். ஏனென்றால் இஸ்ரவேலர்கள், ஹல்லேலூயா, இஸ்ரவேலர்கள் என்றால் தம்முடைய ஜனங்கள். நாமெல்லாம் ஆவிக்குரிய இஸ்ரவேலர்கள். தேவனுக்கு தேவனுடைய